அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பதினேழாம் தேதி புதன்கிழமை, அதாவது நாளைய தினம், இன்னும் ஒரே ஒரு நாள் தாங்க இருக்குது. நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆடி மாதத்தினுடைய பிறப்பு நிகழக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் அப்படிங்கிறது ஆடி மாத பிறப்பு அப்படிங்கிறது அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷத்திற்குரியது. ஆடி மாதம் முதல் நாளன்று நாம் நம்மளுடைய வீட்டில் சரியாக ஆறு மணிக்கு நாம் நம்மளுடைய வீட்டில் இந்த மாதிரி நாம் விளக்கு ஏற்றி பூஜை வழிபாடுகளை மேற்கொள்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா மாபெரும் திருப்பங்கள் உருவாகும். நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் அது அப்படியே கரைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எண்ணங்கள், நாம் நினைச்சது நிறைவேறது, இல்லை நம்மளுடைய பிரார்த்தனைகள், நம்மளுடைய வேண்டுதல்கள், இவை அனைத்துமே நமக்கு கிடைக்கணும், சரியாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு வரக்கூடிய இந்த நாளை, இந்த ஒரு நாளை நீங்கள் தவற விடாமல் மாலை ஆறு மணிக்கு இவ்வாறாக நீங்கள் விளக்கேற்றி பூஜை வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா நிறைய பலன்களை நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது. சரி, நாம் அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகவும் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதங்க. பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுது. இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடியதாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படின்னு சொன்னால் அது அது வந்து இந்த ஆடி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலான அம்மன் கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது அப்படிங்கிறது வழக்கங்க. ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் அப்படிங்கிறது மக்களின் நம்பிக்கையாகவும் இருக்குங்க.
அதனால ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி தமிழ் மாதம் அப்படின்னாலே அம்மனினுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும். சூரிய பகவான் கடக ராசியில பயணிக்க துவங்கும் ஆடி மாதம் தட்சாயன காலத்தினுடைய துவக்க மாதமா அமையுது. இது பித்ருலோகத்துல இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதம் பருவமழை தொடங்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக இருக்கும். அதனால நோய்களில் இருந்தும் தீயவற்றில் இருந்தும் மக்களை காக்க வேண்டும் அப்படின்னு பெண் சக்தியான அம்மனையும் கருப்பசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தக்கூடிய காலமாகவும் அமைகிறது. அதிலும் இந்த ஆடி மாதத்துல செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது விரத வழிபாட்டு முறைகளை நாம மேற்கொள்ளலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா நிறைவேறாத நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி கொள்ள கோவில் கோவிலாக சென்று வேண்டுதலை வைத்திருப்போம். செய்யாத பிரார்த்தனைகள் கிடையாது, நிறைவேற்றாத நேர்த்தி கடனே கிடையாது. ஆனால் வேண்டுதல் மட்டும் நிறைவேறாமலே இருக்கும். உதாரணத்திற்கு சில வீடுகளில் சுபகாரிய தடை இருக்கும். தங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வரன் கிடைக்காம கஷ்டப்பட்டு வருவாங்க. திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. அல்லது திருமணம் ஆன கணவன் மனைவி சண்டை சச்சரவோடு குடும்பத்தை நடத்தி கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆனவர்கள் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு இருக்கலாம். இப்படி குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது சரியாக நாளைய தினம் அம்பாளிடம் எப்படி வேண்டுதல் வைக்கலாம். குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் சில பேருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. சில பேர் உடல் ரீதியாக ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வருவாங்க. இப்படிப்பட்டவர்களும் நாளைய தினம் அம்பாளை வேண்டிக் கொண்டா உங்களுடைய பிரார்த்தனைகள் அப்படியே நிறைவேறும். சரி, நாளைய தினம் அம்பாள் பாதங்களில் வேண்டுதலை எப்படி வைப்பது அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து சுருட்டி முடிச்சு போட்டு கொள்ளுங்க. இதை வேண்டுதல் கப்பணம் அப்படின்னு சில பேர் சொல்வாங்க. இந்த முடிச்ச அம்பாள் பாதங்களில் வைத்து நம்பிக்கையோடு சரணாகதியுடன் வேண்டிக் கொள்ளுங்க. ஒரே ஒரு வேண்டுதலை அம்பாளிடம் சொல்லுங்க. பல பிரச்சனைகளை சொல்லி குழப்ப வேண்டாம். முதல் தேவைக்கான வேண்டுதலை மட்டும் வைத்து அந்த வேண்டுதல் நிறைவேற மனமுருகி அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் அந்த ஒரு ரூபாய் நாணயம் உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் அம்பாளின் பாதங்களிலேயே இருக்கட்டும். கட்டாயம் ஏதாவது ஒரு அம்மனின் திருவுருவப்படம் உங்களுடைய வீட்டில் இருக்கும் இல்லையா? அந்த அம்மன் பாதங்களில் இதை வைத்து விடுங்க. உங்களுடைய வீட்டில் அம்மன் படமே இல்லை அப்படின்னாலும் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு பக்கத்தில் இந்த முடிச்ச வைத்து விடுங்க. வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேற வேண்டும். இந்த ஆடி மாதம் முடிந்த பிறகு நல்ல செய்தி செவிகளில் எட்ட வேண்டும் அப்படின்னு அம்பாளிடம் உறுதியாக சொல்லிவிடுங்க.
வேண்டுதல் நல்லபடியாக நடந்தவுடன் இந்த ஒரு ரூபாய் காணிக்கையை கொண்டு வந்து அம்மன் கோவில் உண்டியல்ல சேர்ப்பதாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அந்த முடிச்ச எக்காரணத்தை கொண்டும் அவிழ்க்க கூடாது. ஆடி மாதம் முடிந்த பிறகு உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இந்த ஒரு ரூபாய் அப்படியே மஞ்சள் நிற முடிச்சோடு சேர்த்து கொண்டு போய் உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவில் உண்டியல்ல சேர்த்து விடுங்க. ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி விட்டாலும் சரி, அது ஒரு ரூபாய் நாணயம் உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும். ஆடி மாதம் நிறைவடைந்த பிறகு ஒரு வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு சென்று அதை உண்டியல்ல சேர்த்து விடுங்க. இது ஒரு எளிமையான வழிபாடு தான். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மனுக்கு தீபங்கள் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியது. ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் அம்மனுக்கு வந்து நாம் தீபம் ஏற்றி தீபதூப ஆராதனை காண்பிக்கணும். அப்படி காண்பிக்கும் போது அந்த முடிச்சுக்கும் சேர்த்து நீங்கள் தீபதூப ஆராதனையும் காண்பீங்க. இவ்வாறாக இந்த ஆடி மாதம் முழுவதும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த பிரார்த்தனை விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு தீபதூப ஆராதனை காண்பிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எந்த ட நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். ஏதாவது இந்த ஆடி மாதம் முதல் நாளில் நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அடுத்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் வீட்டில் வந்து விளக்குகளை ஏற்றி அம்மனுக்கு அப்படின்னு ஒரு தனி விளக்கு, நீங்கள் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய தீபம் எப்பொழுதும் எரியட்டும். இது ஆடி மாதத்திற்கென்றே ஏற்றக்கூடிய ஒரு தீபமாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் எப்படி உங்களுடைய பூஜை அறையில் காமாட்சி அம்மன், கஜலட்சுமி அம்மன் விளக்குகளை ஏற்றுகிறீர்களோ அதே மாதிரி அந்த அகல் விளக்குகள்லையும் தீபத்தை ஏற்றுங்க. எந்த எண்ணெய் பசும் நெய் ஊற்றுறீங்களோ இல்லை நல்லெண்ணெய் இல்லை தீப எண்ணெய் எது வேண்டுமானாலும் ஊற்றிக்கொள்ளுங்க. பஞ்சு திரி போட்டுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இந்த தீபம் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வைத்து அந்த முடிச்சை வந்து அந்த பக்கத்திலேயே வைத்து கொள்ளுங்க. ரெண்டுத்திற்கும் சேர்த்து நீங்கள் தீபதூப ஆராதனை காண்பிக்க வேண்டும். ஆடி மாதம் முழுவதும் இவ்வாறாக நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அனைத்துமே நல்லவையாகவே நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் நினைத்தது நினைத்தபடியாகவே நடக்கும். இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளாக உங்களுடைய அனைத்து வித பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதல்களும் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக நடந்து முடிந்துவிடும். நீங்கள் அந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினாலும் சரிங்க, ஆடி மாதம் முடிகிற வரைக்குமே அந்த முடிச்சு அந்த தீபம் உங்களுடைய வீட்டில் தான் இருக்கணும். ஆடி மாதம் முடிந்ததுக்கு பிறகு வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் கோவிலுக்கு சென்று கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியல்ல அந்த முடிச்சோடு நீங்கள் அந்த காணிக்கையை செலுத்தி விட்டு வந்து விடலாம். இவ்வாறாக நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நன்மையை அது ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த வழிபாடு அப்படின்னு தாங்க சொல்லணும். நாளைய தினம் இதை செய்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எவ்வளவோ போராட்டங்களை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்தி வந்திருந்தாலும் அந்த போராட்டங்களில் இருந்து விடுபட நாளைய தினம் அம்பாள் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளுங்க. அம்பாளின் அருள் ஆசையை முழுமையாக பெறுவீங்க. சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையோடு இந்த பதிவினை முடிவு செய்து கொள்ளலாம்.